அரவக்குறிச்சி தொகுதி கடந்த தேர்தலில் தமிழக பாஜக தலைவரான அண்ணாமலை அவர்கள் போட்டியிட்டாரு, தோல்வியும் அடைஞ்சாரு. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் bjp கேட்டே வாங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா அண்ணாமலை நின்ன தொகுதி அப்படிங்கிறதால மறுபடியும் அதிமுகவிலிருந்து bjp க்கு போன bjp யை சேர்ந்த செந்தில்நாதன் தான் வேட்பாளராக களமிறங்கிறதுக்கான வாய்ப்பு அப்படி. அரவக்குறிச்சி தொகுதி தேர்ந்தெடுக்கப்பட்டதன் முக்கிய காரணம் பள்ளப்பட்டி பேரூராட்சி முழுக்க முழுக்க இஸ்லாமிய வாக்குகள். கிட்டத்தட்ட இந்த அரவக்குறிச்சி தொகுதியில 50,000த்திற்கும் குறையாத இஸ்லாமிய சமூக வாக்கு அப்படிங்கிறது கேரண்டியா இருக்கு. 50,000 வாக்குகள் இருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட 45,000 வாக்குகள் அதுல போலாகும். 43,000த்திற்கு மேல திமுக கூட்டணிக்கு போகும். 2,000 வாக்குகள் அதிமுக கூட்டணிக்கு வந்துச்சு அப்படின்னாலே அது ஒரு பெரிய சாதனை. bjp கூட்டணியில இருக்கும்போது இஸ்லாமியர்கள் வாக்களிக்க மாட்டாங்க. குறிப்பா அதிமுகவில் இருக்கிற இஸ்லாமியர்களே வாக்களிக்கல அப்படிங்கிறது தான் இங்க ரொம்ப முக்கியமா பார்க்கப்பட வேண்டியது.